பொதுவாக சொன்னேன்க்கா, சொன்னேனா? ஓகே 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 ஓகேடாப்பா, ஓகேடா. சப்பா முருகா முருகா, தூக்க தூக்கமாக வருது. இந்தா இப்போ தான் தூங்கிட்டான்டா, தூங்கிட்டான். காலைல திருச்சி வரி போகணும் ஒரு வேலை. தம்பி தூங்கிட்டான். இன்ன வரையும் முழிச்சிட்டு தான் இருந்தான், தூங்கிட்டான் இப்போ. மணி டைம் ஆயிடுச்சுல, நான் தான் நீங்கள் முழிச்சிட்ருக்கேன். மணி பாரு, பன்னெண்டே கால் ஆயிடுச்சு. தூங்கிட்டாரு சாரு. உன் முகத்தை பார்த்த உடனே தான் ஹாப்பியாக இருக்கா? ஆ சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம். எவ்வளோ வருத்தப்பட்டேன் தெரியுமாவா? எங்கெல்லாம் மறந்துவிட்டு வருத்தப்பட்டியா? அப்பாடா அந்த அக்கா வந்தால் ஐநூறு ஐநூறு வராம இருந்தே நல்லது அப்படின்னு நினச்சிக்கிட்டியா? என்னடா கிஷோரு தூங்குறியா? சரி சரி தூங்கு தூங்கு. கிஷோர் அசந்து விட்டான், தூங்குறான். உன்னை காணலைன்னு வருத்தப்பட்டியா? ஆமாம், அப்படியே மாமா செல்லுக்கு ஃபோன் பண்ணி அக்கா நல்லா இருக்கான்னு கேட்டியாடா நீ? அவர் கூட சொன்னார், அப்பா என்ன தெரியல, இப்போ ஸ்ரீதர்லாம் ஃபோனே பண்ணுறதில்ல அப்படின்ட்டு இருந்தார். ஸ்ரீதர் இப்போ ஃபோனே பண்ணுறதில்லம்மா அப்படின்னாரு. அடுத்தது அவார்டு ஃபங்க்ஷன் எந்த ஊருக்குடா போகிற? அடுத்த அவார்டு ஃபங்க்ஷனு ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்க, ஆனால் எங்கன்னு தெரியலை, எனக்கு கூட தெரியலை. சொன்னாங்க ஆனால் என்னமோ ஒரு ஊர். நானும் பண்ணலாம்னு தான் இருந்தேன். வேலையா? வேலைக்கு போகிறப்ப பரவாயில்ல, சூப்பர் தான், சந்தோஷம், வேலைக்கு போ. உனக்கு ஒன்று தெரியுமாவா? என்னது ஒன்று தெரியுமானா புரியல. என்னது என்னதுடா ஸ்ரீதரு?
புது மொபைல் வாங்கியிருக்கியா? Super super super. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்ல விஷயம். பழைய மொபைலை விற்றுட்டியா? பழைய மொபைல் எவ்வளோக்கு எடுத்துக்கிட்டாங்க? ரொம்ப கம்மியாக தானே எடுத்துப்பாங்க. பழைய மொபைல் ரொம்ப கம்மியாக தானே எடுத்துப்பாங்க. குட் நைட் தங்கை. Good night, good night bro, good night. Selvi அக்கா. எப்பயுமே ஒரு நாள் எடுத்துகிட்டு ரெண்டாவது நாள் அது கொடுத்தா கூட பழசாகிவிடுது. ரொம்ப கம்மியான விலைக்கு தான் எடுத்துக்கிறாங்க எந்த பொருளாக இருந்தாலும். அப்படி தானே? எஸ் ஜே வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களாப்பா? அந்த மொபைல் வாங்கினது எட்டாயிரத்தி ஐநூறா? புதுசாக வாங்கின மொபைல் எட்டாயிரத்தி ஐநூறாடா? இல்லை ஏற்கனவே வாங்கினது சொல்லிட்டு இருக்கியாடா? மொபைல்லாம் ஓவர் ரேட்டடாப்பா. நான் விற்ற விலை பத்தாயிரம் ரூபாய்க்கா? என்னடா சொல்கிற?